ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற topic cooperative principles and practice, கூட்டுறவு கோட்பாடுகள் மற்றும் நடைமுறைகள். ஸோ இந்த சப்ஜெக்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டிஆர்பி எஸ்ஆர்பிக்கு வந்து நிறைய கொஷின்ஸ் வந்து எடுக்கிறாங்க. ஸோ இது வந்து வீடியோவை கவனமாக பாருங்கள். ரிப்பீட்டடான கொஷின்ஸ் வந்து இதில் நிறைய இருக்குது. So already T R B S R B exam attend பண்ணவங்களுக்கு தெரியும், இதில் எந்தெந்த கொஷின்ஸ்லாம் ரிப்பீட் ஆகிருக்குன்னு நல்லாவே தெரியும் உங்களுக்கும். ஸோ புதுசாக பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எக்ஸாம் படிக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க நேரடியாக நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். கேள்வி நம்பர் ஒன், கூட்டுறவின் நோக்கம். ஆப்ஷன் பி, இடைத்தரகர்கள் நீக்கம் மற்றும் சமரசத்தை மேம்படுத்துதல். Eliminate middleman and promotes mutual relationship. சரி, கூட்டுறவுன்னு பார்த்தீங்க அப்படின்னா அதில் இருக்கிற அந்த மிடில்மேன், மிடில் மேன்னா இடைத்தரகர்னு சொல்லுவாங்க. அவங்கள வந்து நீக்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா கூட்டுறவின் முக்கியமான ஒரு நோக்கமாக இருக்குது. இரண்டாவது கேள்வி, கூட்டுறவு ஒன்றியங்களின் முக்கிய நிதி ஆதாரம். The main sources of revenue to the cooperative unions is கூட்டுறவு கல்வி நிதி மற்றும் கூட்டுறவு வளர்ச்சி நிதி. ஸோ அந்த கோ கோஆப்ரேட்டிவ் யூனியன்ஸ் இருக்குங்களா, கோஆப்ரேட்டிவ் யூனியன் வந்து சென்னையில் இருக்குது ஹெட் ஆஃபீஸு. ஸோ தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கூட்டுறவு சங்கங்களும் இந்த யூனியனுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா தன்னுடைய நிகர லாபத்திலிருந்து பிரிவு எழுபத்தி ரெண்டு நிகர லாபம், அதுலேருந்து கூட்டுறவு கல்விக்கு வந்து ரெண்டு சதவீதமும் கூட்டுறவு வளர்ச்சி நிதிக்கு வந்து மூணு சதவீதமும் வந்து தணிக்கை முடிந்து மூன்று மாதத்துக்குள் நம்ம வந்து அந்த அமௌண்ட்டை வந்து ஒன்றியத்துக்கு வந்து செலுத்திடணும். மூன்றாவது கேள்வி, கூட்டுறவு இணைப்பு என்பது அமால்கமேஷன் ஆஃப் கோஆப்ரேட்டிவ் இம்ப்ளைஸ் ஒரே பணியை மேற்கொள்ளும் சிறு கூட்டுறவு சங்கங்களை இணைத்தல். Merger of small cooperatives having similar function. நான்காவது கேள்வி, இது கூட்டுறவு அமைப்பின் முக்கிய மதிப்பான பண்பு. ஆப்ஷன் பி, ஜனநாயக முறை, democracy. Dash is the core value of cooperation. ஐந்தாவது கேள்வி, the main problem faced by the district central cooperative bank is டிசிசிபின்னு சொல்லுவோம். மாவட்ட மைய கூட்டுறவு வங்கிகள் எதிர்கொள்ளும் முக்கிய பிரச்சனை எது? அதிக அளவு செயல்படா சொத்துக்கள், ஹை லெவல் என்பிஏ. என்பிஏனா நான் பெர்ஃபார்மிங் அசட்ஸ். ஆறாவது கேள்வி, கூட்டுறவு சங்கங்களின் வளர்ச்சிக்கு தேவைப்படும் முக்கிய ஆலோசனை எது? The best suggestion for improvement of cooperative is சந்தை சார்ந்த பணிகளை கொண்டிருத்தல், to have market orient function. ஏழாவது கேள்வி, Mahila cooperative banks aims at Mahila கூட்டுறவு வங்கிகளின் முக்கிய நோக்கம். ஸோ மகிழாவே அப்படின்னா அது பெண்கள்னு அர்த்தம். ஸோ அந்த வேர்டை வந்து ஞாபகம் வச்சுங்க, மகிழா அப்படின்னா பெண்கள். ஸோ ஆப்ஷன் டி, பெண்களுக்கு பொருளாதார அதிகாரம் அளித்தல், எக்கனாமிக் எம்பவர்மெண்ட் ஆஃப் உமன்.
எட்டாவது கேள்வி, The area of operation of TAICO Bank is. Tamil Nadu தொழில் கூட்டுறவு வங்கியின் செயல்பாட்டு எல்லை எது? ஸோ இந்த தாய்கோ பேங்கோட எல்லை அப்படி கேட்டிருக்காங்க. அதாவது ஏரியா ஆஃப் ஆப்ரேஷன் சொல்லுவாங்க. ஸோ தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்கள். Option C, all district of Tamil Nadu, தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்கள். ஒன்பதாவது கேள்வி, கூட்டுறவு வங்கிகள் சமீப காலங்களில் வழங்கும் கடன் எது? Recently cooperative banks are offering gold loan, தங்க நகை கடன். பத்தாவது கேள்வி, the great the greatest aim of cooperation is. கூட்டுறவு அமைப்பின் மகத்தான கொள்கை எது? To prevent the exploitation of weaker section, நலிந்த பிரிவினர் சுரண்டப்படுவதை தடுத்தல். ஸோ அந்த கோஆப்ரேஷனுடைய முக்கியமான அல்டிமேட்டான ஒரு ஆப்ஜெக்டிவ் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நலிந்த பிரிவினர் அவங்கள கிட்டேருந்து சுரண்டப்படுவதை வந்து தடுத்தல். ஸோ நலிந்த பிரிவினர் சுரண்டப்படுவதை தடுத்தல். பதினொன்றாவது கேள்வி, தாய்கோ வங்கியின் முக்கிய நோக்கம் எது? The main objective of TAICO Bank is தொழில் கூட்டுறவுகளுக்கு கடன் வழங்குதல், to provide loans to industrial cooperative societies. பன்னிரெண்டாவது கேள்வி, கூட்டுறவு வங்கி ஒன்றின் முக்கிய அம்சம் எது? The essential feature of a cooperative bank is இருமுக கட்டுப்பாடு, டியூவல் கண்ட்ரோல். பதிமூன்றாவது கேள்வி, The public distribution system was introduced in cooperatives in Tamil Nadu in the year. தமிழகத்தில் கூட்டுறவு அமைப்பில் பொது விநியோக திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு. இந்த கேள்வி வந்து நிறைய முறை கேட்டிருக்காங்க, ரிப்பீட்டடாக இருக்குது. ஸோ அந்த இயரை ஞாபகம் வச்சுங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு. பதினான்காவது கேள்வி, அயோடின் கலந்த உப்பு கீழ்காணும் கூட்டுறவு நிறுவனத்தால் வழங்கப்படுகிறது. Iodised salt is sold through cooperatives by Tamil Nadu உப்பு கழகம், தமிழ்நாடு சால்ட் கார்ப்பரேஷன். பதினைந்தாவது கேள்வி, உச்சநிலை கூட்டுறவு சங்கத்தின் செயல்பாட்டு எல்லை இவ்வாறு வரையறுக்கப்பட்டுள்ளது. The area of operation of the apex cooperative society is confined to the மாநிலம் முழுவதும், ஹோல் ஸ்டேட். பதினாறாவது கேள்வி, Tamil Nadu Industrial Cooperative Banks TAICO Bank provides major funds to industrial cooperatives by way of. Tamil Nadu தொழில் கூட்டுறவு வங்கி தொழில் கூட்டுறவு சங்கங்களுக்கு பெருவாரியான நிதி உதவியை எந்த கடன் மூலம் வழங்குகிறது? கேஷ் கிரெடிட், காசு கடன். பதினேழாவது கேள்வி, கூட்டுறவு சங்கங்களினால் விவசாயிகளுக்கு ஏற்படும் மிக முக்கியமான நன்மை எது? The major advantage of cooperatives to the farmers is சமூக பொருளாதார முன்னேற்றம், சோசியோ எக்கனாமிக் டெவலப்மெண்ட். பதினெட்டாவது கேள்வி, கூட்டுறவு தொழிற்பேட்டைகள் இவ்வகைப்பாட்டில் வரும். Cooperative industrial estates come under option A industrial cooperatives, தொழில் கூட்டுறவுகள். பத்தொன்பதாவது கேள்வி, கூட்டுறவு சங்கங்களில் தகராறு தீர்வு குறித்து தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு பிரிவு தொண்ணூறு விவரிக்கப்பட்டுள்ளது. பிரிவு தொண்ணூறு வந்து தாவா. ஸோ தாவா ஆக்ஷன் எடுக்கிறது தான் வந்து பிரிவு தொண்ணூறு.
இருபதாவது கேள்வி, கூட்டுறவு கல்வி நிதி இவருக்கு இதற்கு செலுத்தப்பட வேண்டும். Cooperative education fund is payable to கூட்டுறவு ஒன்றியம். ஸோ முதலே சொன்ன மாதிரி கூட்டுறவு கல்வி நிதி, கூட்டுறவு ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி நிதி வந்து கூட்டுறவு ஒன்றியத்துக்கு வந்து நம்ம வந்து செலுத்தணும். ஸோ அதை தான் இங்கே கேட்டிருக்காங்க. இருபத்தி ஓராவது கேள்வி, ஒரு கூட்டுறவு சங்கத்தின் செலவு பில்கள் டேஷ் பராமரிக்கப்படலாம். The vouchers of a cooperative society can be maintained for a period of ten years. பத்து வருடங்கள் வந்து பாதுகாப்பாக வச்சுருக்கணும். இருபத்தி ரெண்டாவது கேள்வி, சேகோ தொழிற்சாலையில் பயன்படுத்தப்படும் அடிப்படை மூலப்பொருள் யாது? What is the basic raw material used in Saco industry? மரவள்ளி. ஸோ அந்த மரவள்ளி வச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா ஜவ்வரிசியை வந்து தயாரிக்கிறாங்க. ஸோ ஜவ்வரிசிக்குன்னு முதல் முதல்ல வந்து கோஆப்ரேட்டிவ் சொசைட்டியை வந்து ஸ்டார்ட் பண்ணது வந்து தமிழ்நாடு மட்டும்தான் இந்தியாவிலேயே. இருபத்தி மூன்றாவது கேள்வி, கூட்டுறவு சங்கம் ஒன்றினை பதிவு செய்திட தேவையான உறுப்பினர்களின் குறைந்தபட்ச எண்ணிக்கை இருபத்தி ஐந்து. ஸோ இது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த கொஷின்ஸ் அதை அடிக்கடிக்கு கேட்டிருக்காங்க. இருபத்தி நான்காவது கேள்வி, தாய்கோ பேங்க் ஸ்டாண்ட்ஸ் ஃபார். தாய்கோ வங்கி என்பது இதனோட விரிவாக்கம் கேட்குறாங்க. டிஏஐசிஓ, அதுக்கான விரிவாக்கம் தமிழ்நாடு இண்டஸ்ட்ரியல் கோஆப்ரேட்டிவ் பேங்க், தமிழ்நாடு தொழில் கூட்டுறவு வங்கி. இருபத்தி ஐந்தாவது கேள்வி, கூட்டுறவு சங்கம் ஒன்றின் அரசியலமைப்பு என்பது அதன் துணை விதிகள். The constitution of a cooperative society is its bylaw, துணை விதிகள். இருபத்தி ஆறாவது கேள்வி, ஒரு செயல் அல்லது தவறு நடைபெற்றதிலிருந்து தண்ட தீர்வை நடவடிக்கைகள் தொடரப்படுவதற்கான காலாவதி காலம் என்ன? What is the expiry period of starting surcharge procedures from the date of any act or omission? Option B seven years, ஏழு வருடங்கள். இருபத்தி ஏழாவது கேள்வி, தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்களின் சட்டத்தின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு எப்பிரிவு கூட்டுறவு ஒன்றியம் பற்றி கூறுகிறது? பிரிவு பத்தி ஒன்பது, செக்ஷன் நைன்டீன். இருபத்தி எட்டாவது கேள்வி, கூட்டுறவு கல்வி நிதி கீழ்கண்ட இந்த நோக்கத்திற்காக விடுவிக்கப்படலாம். Cooperative education fund may be released for the following purposes. கூட்டுறவு கொள்கைகளை பிரச்சாரம் செய்திட, டு ப்ரொபகேட் co-operative principles. இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு எப்பிரிவு கூட்டுறவு சங்கத்தின் தணிக்கை பற்றி கூறுகிறது? பிரிவு எண்பது. ஸோ பிரிவு எண்பதுனாவே தணிக்கை, ஆடிட்டிங். முப்பதாவது கேள்வி, வைகுந்த மேத்தா தேசிய கூட்டுறவு மேலாண்மை நிலையம் அமைந்துள்ள இடம்? பூனா, பூனே. ஸோ இந்த கேள்வியும் ரிப்பீட்டடாக கேட்குறாங்க. Vaikunth Mehta National Institute of Cooperative Management is located in Poona. முப்பத்தி ஓராவது கேள்வி, ஒரு கூட்டுறவு சங்கத்தினை கலைப்பதற்கான அளவுகோல் அளவுகோல்களுள் ஒன்று. One of the criteria in winding up a cooperative society is உறுப்பினர்களின் எண்ணிக்கை இருபத்தஞ்சுக்கும் கீழ் இருந்தால், if number of members is below twenty five. முப்பத்தி இரண்டாவது கேள்வி, தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணின் எப்பிரிவு கலைக்கப்பட ஆணையிடப்பட்ட ஒரு கூட்டுறவு சங்கத்தினை புத்துயிரூட்டுவது பற்றி குறிப்பிடுகிறது? Which section of Tamil Nadu Cooperative Societies Act nineteen eighty three deals with the Restra restoration of a cooperative society which was ordered to be wound up, section one forty two, பிரிவு நூற்றி நாற்பத்தி இரண்டு. முப்பத்தி மூன்றாவது கேள்வி, ஒரு கூட்டுறவு சங்கத்தின் பணிப்பதிவேடு பராமரிக்கப்பட வேண்டிய காலம் நிரந்தரமாக. Period of maintaining service register, S R புக்குன்னு சொல்லுவாங்க, in a cooperative society is permanent. முப்பத்தி நான்காவது கேள்வி, TANCOFED TANCOFED the apex society deals with the trade of. TANCOFED என்ற தலைமைச் சங்கம் கீழ்கண்ட இந்த தொழிலுடன் தொடர்புடையது. காயர், கயிறு. முப்பத்தி ஐந்தாவது கேள்வி, தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணின் எந்த ஒரு பிரிவு உறுப்பினருக்கு கூட்டுறவு சங்கத்தின் கணக்குகளை ஆய்வு ஆய்வு செய்யும் அதிகாரத்தை அளிக்கிறது? பிரிவு இருபத்தி ஏழு. Which section of the Tamil Nadu Cooperative Society Act nineteen eighty three gives rights to a member to inspect the accounts of a cooperative society? Section twenty seven. Thirty six. Expand NABARD. NABARD விரிவாக்கம் செய்யவும். National Bank for Agriculture and Rural Development, தேசிய விவசாய மற்றும் கிராமப்புற வளர்ச்சி வங்கி. முப்பத்தி ஏழாவது கேள்வி, எஸ்எஃப்யூஆர்டிஐ என்பதன் விரிவாக்கம்? Scheme of Fund for Regeneration of Traditional Industries, பாரம்பரிய தொழில் துறைகளை மீளுருவாக்கம் செய்வதற்கான நிதியியல் திட்டம். முப்பத்தி எட்டாவது கேள்வி, எஸ்இஎஃப்யூஆர்டிஐ திட்டத்தின் கீழ் கயிறு சார்ந்த குழுமங்களை ஒருங்கிணைக்கும் நிறுவனம் எது? கயிறு வாரியம், காயர் போர்டு. முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி, Who is implementing Coir Vikas Yojana? யார் கயிறு விகாஸ் யோஜனா என்ற திட்டத்தை செயல்படுத்துகிறார்? கயிறு வாரியம், காயர் போர்டு. நாற்பதாவது கேள்வி, Defect rectification register should be maintained in cooperative societies for. கூட்டுறவுச் சங்கங்களில் குறை களைவு பதிவேடு பராமரிக்கப்பட வேண்டிய காலமானது டென் இயர்ஸ், பத்து வருடங்கள். நாற்பத்தி ஓராவது கேள்வி, The main objective of T Serve is. D சர்வின் முக்கிய குறிக்கோள்? ஆப்ஷன் பி, மின்னணு ஏல முறையில் தேயிலை விற்பது. To sale tea in a e auction. நாற்பத்தி ரெண்டாவது கேள்வி, எந்த நாடு கூட்டுறவு கடன் இயக்கத்தின் பிறப்பிடமாக கருதப்படுகின்றது? Which country is known as the birth place of cooperative credit movement? Germany. Forty three, நாற்பத்தி மூன்றாவது கேள்வி, Irular Snake Catchers Industrial Cooperative Society was organised for the welfare of. Irular பாம்பு பிடிப்போர் தொழில் கூட்டுறவுச் சங்கம் இவர்களின் அல்லது இதன் நலனுக்காக ஆரம்பிக்கப்பட்டது. இருளர் பழங்குடியின மக்கள், இருளா ட்ரைபல் பீப்புள். நாற்பத்தி நான்காவது கேள்வி, கூட்டுறவு இந்திய அரசியலமைப்பின் டேஷ் அட்டவணையில் இணைக்கப்பட்டுள்ளது. Cooperation is included in the dash schedule of the Indian Constitution. ஏழாவது அட்டவணையில் இணைக்கப்பட்டுள்ளது, செவன்த் ஷெட்யூல். நாற்பத்தி ஐந்தாவது கேள்வி, Who is the final authority in case of raising questions on disqualification of a member in a cooperative society? ஒரு கூட்டுறவு சங்கத்தில் ஒரு உறுப்பினரின் தகுதியின்மை பற்றிய வினா எழுந்தால் இறுதி முடிவு செய்வது யார்? ஆப்ஷன் ஏ ரிஜிஸ்ட்ரார், பதிவாளர். நாற்பத்தி ஆறாவது கேள்வி, கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் எவரால் அல்லது எதனால் நியமிக்கப்படுகிறார்? The registrar of a cooperative society is appointed by government, அரசாங்கம். நாற்பத்தி ஏழாவது கேள்வி, For how many years minutes book should be maintained in a cooperative society? ஒரு கூட்டுறவு சங்கத்தில் நிகழ்ச்சி குறிப்பேடு எத்தனை ஆண்டுகள் பராமரிக்கப்பட வேண்டும்? நிரந்தரமாக, பர்மனண்ட். நாற்பத்தி எட்டாவது கேள்வி, தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் எந்த பிரிவின் கீழ் மகாசபை கூட்டம் நடத்தப்படுகிறது? பிரிவு முப்பத்தி ரெண்டு. Under which section of a Tamil Nadu Cooperative Society Act nineteen eighty three general body meeting of a cooperative society is conducted? Section thirty two. நாற்பத்தி ஒன்பதாவது கேள்வி, L I C grant loans to the cooperatives on the guarantee of. ஆயுள் காப்பீட்டுக் கழகம் எந்த உத்தரவாதத்தின் அடிப்படையில் கூட்டுறவு சங்கங்களுக்கு கடன் வழங்குகிறது? ஆப்ஷன் ஏ ஸ்டேட் கவர்மெண்ட், மாநில அரசு. ஐம்பதாவது கேள்வி, கூட்டுறவு இயக்கத்தின் மிகப்பெரிய உள்ளார்ந்த குறைபாடு எது? The greatest inherent weakness of the cooperative movement is depending upon government support, அரசு உதவியை சார்ந்திருத்தல். ஐம்பத்தி ஓராவது கேள்வி, கூட்டுறவு சங்கங்களின் பங்கு முதலில் அரசு முதலீடு செய்வது அவசியமானது. காரணம் குறைந்த அளவு உறுப்பினர் பங்கேற்பு. Government participation in the share capital in cooperatives is essential due to inadequate member participation. ஐம்பத்தி ரெண்டாவது கேள்வி, கூட்டுறவு துறையில் தகவல் தொழில்நுட்பத்தின் நன்மை என்ன? What is the benefit of information technology in cooperative sector? புத்தாக்க பொருளை அளித்தல், to offer new innovative products. ஐம்பத்தி மூன்றாவது கேள்வி, In a cooperative society dash in maintaining cordial relationship between the management and the members. ஒரு கூட்டுறவு சங்கத்தில் நிர்வாகத்திற்கும் உறுப்பினர்களுக்கும் சுமூக உறவை பராமரிப்பது டேஷ் நிர்வாக குழு, போர்டு. ஐம்பத்தி நான்காவது கேள்வி, கூட்டுறவு அமைப்பில் சரக்கு மேலாண்மை என்பது? Inventory management in cooperative implies option D pro production planning and control, உற்பத்தி திட்டம் மற்றும் கட்டுப்பாடு. ஐம்பத்தி ஐந்தாவது கேள்வி, International cooperation cooperative day International Cooperative Day is celebrated every year on. பன்னாட்டு கூட்டுறவு தினம் ஒவ்வொரு வருடமும் இந்த தினத்தில் கொண்டாடப்படுகிறது. First Saturday of July, July முதல் சனிக்கிழமை. ஐம்பத்தி ஆறாவது கேள்வி, The reserve fund of a cooperative society is meant for. ஒரு கூட்டுறவு சங்கத்தில் காப்பு நிதி எதற்கானது? எதிர்பாரா நட்டம், அன்ஃபோர்சீன் லாஸ். ஐம்பத்தி ஏழாவது கேள்வி, Which was the first cooperative society registered in India? இந்தியாவில் பதிவு செய்யப்பட்ட முதல் கூட்டுறவு சங்கம் எது? அக்ரிகல்ச்சரல் கிரெடிட் கோஆபரேட்டிவ் சொசைட்டி, விவசாய கடன் கூட்டுறவு சங்கம். ஐம்பத்தி எட்டாவது கேள்வி, The first dairy cooperative society was registered in Indian in the year.
Registered in India in the year. இந்தியாவில் முதல் பால்வள கூட்டுறவு சங்கம் பதிவு செய்யப்பட்டது இந்த ஆண்டில். ஆப்ஷன் டி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்று, நைன்டீன் தேர்ட்டீன். ஐம்பத்தி ஒன்பதாவது கேள்வி. Government of Tamil Nadu has given supportive price to this section. தமிழக அரசு ஆதரவு விலையினை இந்த பிரிவினருக்கு அளித்தது. டீ, தேயிலை. அறுபதாவது கேள்வி. Cooperative movement originated first in. முதன் முதலாக கூட்டுறவு இயக்கம் இங்கு உருவானது. இங்கிலாந்து. Option C, England. அறுபத்தி ஓராவது கேள்வி. It is not the main job of a chief promoter of a society. இது ஒரு சங்க முதன்மை அமைப்பாளரின் முக்கிய பணி அல்ல. ஆப்ஷன் ஏ, சிறப்பு மகாசபை கூட்டம் நாம் கூட்டுவது, to conduct special general body meeting. அறுபத்தி ரெண்டாவது கேள்வி. Generally the total amount of honorarium given to members of a board shall not exceeded. பொதுவாக நிர்வாக சபை அங்கத்தினர்களுக்கு வழங்கப்படும் மதிப்பூதியத்தின் மொத்த தொகை இந்த அளவிற்கு மிகக்கூடாது. பத்து சதவீதம், நிகர லாபத்தில் பத்து சதவீதம், ten percent of net profit. அறுபத்தி மூன்றாவது கேள்வி. Apex society means dash level society. தலைமைச் சங்கம் என்பது டேஷ் அளவிலான சங்கம். ஆப்ஷன் ஏ, மாநில அளவிலான சங்கம். அறுபத்தி நான்காவது கேள்வி. Under which section of Tamil Nadu Cooperative Societies Act nineteen eighty three net profit can be shared? Tamil Nadu கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணின் எந்த பிரிவின் கீழ் நிகர லாபத்தினை பங்கீடு செய்யலாம் பங்கீடு செய்ய இயலும்? பிரிவு எழுபத்தி ரெண்டு, செக்ஷன் செவன்டி டூ. அறுபத்தி ஐந்தாவது கேள்வி. The section of Tamil Nadu Cooperative Societies Act nineteen eighty three relating to bylaw amendment is. துணை விதிகள் திருத்தம் பற்றிய தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணின் பிரிவு இது பதினொன்று. அறுபத்தி ஆறாவது கேள்வி. If registrar refuses to register register a society, to whom he should address? பதிவாளர் ஒரு சங்கத்தை பதிவு செய்ய மறுத்தால் அவர் யாருக்கு தெரியப்படுத்த வேண்டும்? சீஃப் ப்ரமோட்டார், முதன்மை அமைப்பாளர். அறுபத்தி ஏழாவது கேள்வி. The section of Tamil Nadu Cooperative Societies Act nineteen eighty three deals with division and amalgamation of societies. சங்கங்களை பிரிப்பது மற்றும் ஒருங்கிணைப்பது பற்றி விவரிக்கும் தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணின் பிரிவு பதிமூன்று. அறுபத்தி எட்டாவது கேள்வி. Form used for application to register amendment of by amendment of bylaw of the society is. சங்க துணை விதிகள் திருத்தத்தினை பதிவு செய்ய கோருவதற்கு இப்படிவம் பயன்படுத்தப்படுகிறது. படிவம் ஒன்பது, ஃபார்ம் நைன். அறுபத்தி ஒன்பதாவது கேள்வி. Form used for issue of certificate of registration of a cooperative society is. இது ஒரு கூட்டுறவு சங்கத்தினை பதிவு செய்வதற்கு செய்ததற்கான சான்று வழங்கும் படிவம். ஃபார்ம் நம்பர் சிக்ஸ், படிவம் ஆறு. எழுபதாவது கேள்வி. தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு எந்த பிரிவு சங்கம் ஒன்றின் பொறுப்பினை வரையறுக்கப்படாததில் இருந்து வரையறுக்கப்பட்டதாக மாற்றுவது குறிப்பிடுகிறது? பிரிவு ஐந்து. எழுபத்தி ஓராவது கேள்வி. The registrar shall register a cooperative society within dash days. பதிவாளர் ஒரு கூட்டுறவு சங்கத்தினை நூற்றி இருபது தினங்களுக்குள் பதிவு செய்தல் வேண்டும்.
எழுபத்தி ரெண்டாவது கேள்வி, T Serve commenced its electronic auction procedure with effect from. T Serve டேஷிலிருந்து தனது மின்னணு ஏல விற்பனை துவங்கியது? இரண்டாயிரத்தி மூன்று. எழுபத்தி மூன்றாவது கேள்வி, When should audit be done in a cooperative society after completing financial year? நிதி ஆண்டு முடிந்தவுடன் எக்காலத்திற்குள் ஒரு கூட்டுறவு சங்கத்தின் தணிக்கை முடிக்கப்பட வேண்டும்? ஆப்ஷன் பி, ஆறு மாதத்துக்குள், வித்தின் சிக்ஸ் மந்த். எழுபத்தி நான்காவது கேள்வி, Un under what rule of T N Cooperative Rules nineteen eighty eight C R D F is collected? Tamil Nadu கூட்டுறவு சங்கங்களின் விதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் எந்த விதியின் கீழ் சிஆர்டிஎஃப் பெறப்படுகிறது? ஆப்ஷன் பி, விதி தொண்ணூறு. எழுபத்தி ஐந்தாவது கேள்வி, What is the only fees to be remitted by associate member? இணை உறுப்பினர் செலுத்தும் ஒரே கட்டணம் எது? அனுமதி கட்டணம், அட்மிஷன் ஃபீஸ். எழுபத்தி ஆறாவது கேள்வி, A general body of a cooperative society shall be held within dash month from the close of the financial year. கூட்டுறவு சங்கம் ஒன்றின் பேரவைக் கூட்டம் நிதியாண்டு முடிந்த ஆறு மாதங்களுக்குள் கூட்டப்பட வேண்டும், வித்தின் சிக்ஸ் மந்த். எழுபத்தி ஏழாவது கேள்வி, N L C Indigo Serve at Neyveli is classified as. நெய்வேலியில் உள்ள என்எல்சி இண்டிகோ சர்வ் இவ்வாறு அழைக்கப்பட்டுள்ளது, இவ்வாறு வகைப்படுத்தப்பட்டுள்ளது. Option D, Labour Contract Industrial Cooperative Society, ஒப்பந்த தொழிலாளர் தொழில் கூட்டுறவு சங்கம். எழுபத்தி எட்டாவது கேள்வி, In tea R D stands for. தேயிலையில் ஆர்டி என்பது இதனை குறிக்கிறது. Red dust, red dust. எழுபத்தி ஒன்பதாவது கேள்வி, Form number eighteen is for. படிவம் எண் பதினெட்டு என்பது? ஆப்ஷன் சி, நிர்வாக குழு உறுப்பினர் தேர்தலுக்கான வேட்புமனு படிவம். எண்பதாவது கேள்வி, Aavin is the dash largest purchaser of milk among dairy cooperative in India. இந்தியாவில் உள்ள பால்வள கூட்டுறவு சங்கங்களில் பால் கொள்முதல் செய்வதில் ஆவின் டேஷ் இடம் டேஷாம் இடத்தில் உள்ளது? மூன்றாவது இடத்தில் உள்ளது. எண்பத்தி ஓராவது கேள்வி, N C C T stands for. N C C T என்பது இதனை குறிப்பிடுகிறது. Option B, National Council for Cooperative Training. எண்பத்தி ரெண்டாவது கேள்வி, ஒரு கூட்டுறவு சங்க அங்கத்தினருக்கு டேஷ் பொறுப்புண்டு? வரையறுக்கப்பட்ட, limited. The member of a cooperative society have limited liability. எண்பத்தி மூன்றாவது கேள்வி, கூட்டுறவு சங்கம் ஒன்றில் உறுப்பினராக சேருவதற்காக பயன்படுத்தப்படும் விண்ணப்பம் எது? Form number sixteen. எண்பத்தி நான்காவது கேள்வி, இவர் ஒரு கூட்டுறவு சங்கத்தின் தீர்மான புத்தகத்தின் பாதுகாவலர் ஆவார். The custodian of minute books of a cooperative society is secretary, செயலர். எண்பத்தி ஐந்தாவது கேள்வி, கூட்டுறவு சங்கம் ஒன்றின் உறுப்பினருக்கு அச்சங்கத்தின் கணக்குகளை ஆய்வு செய்யும் அதிகாரத்தை தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு எப்பிரிவு அளிக்கிறது? பிரிவு இருபத்தி ஏழு, செக்ஷன் டுவெண்ட்டி செவன்.
எண்பத்தி ஆறாவது கேள்வி, In a cooperative society day book should be maintained for. ஒரு கூட்டுறவு சங்கம் ஒன்றில் தினப்பதிவேடு பராமரிக்கப்பட வேண்டிய காலம் டேஷ் ஆகும். நிரந்தரமாக. எண்பத்தி ஏழாவது கேள்வி, As per the Tamil Nadu Cooperative Societies Act, sales chitta register should be maintained in a society for. Tamil Nadu கூட்டுறவு சங்கங்களின் சட்டப்படி விற்பனை சிட்டா பதிவேடு சங்கம் ஒன்றில் பராமரிக்கப்பட வேண்டிய காலம் ஐந்து வருடங்கள், ஃபைவ் இயர்ஸ். எண்பத்தி எட்டாவது கேள்வி, Headquarters of Coir Board is located in. கயிறு வாரியத்தின் தலைமை அலுவலகம் எங்கு அமைந்துள்ளது? கொச்சி. எண்பது எண்பத்தி ஒன்பதாவது கேள்வி, In Salem Sagoserve is formed mainly for the welfare of. சேலத்தில் சேகோசர்வ் உருவாக்கப்பட்டதன் பிரதான நோக்கம் இவர்களின் நலனை காத்தலாகும். ஆப்ஷன் சி, சேகோ மற்றும் ஸ்டார்ச் உற்பத்தியாளர்கள். தொண்ணூறாவது கேள்வி, கூட்டுறவுச் சங்கங்களை பிரிப்பதற்கோ இணைப்பதற்கோ தேவையான சிறப்பு பேரவையை கூட்ட சம்பந்தப்பட்ட சங்கமானது தன் உறுப்பினர்களுக்கு டேஷ் தினங்கள் முன் அறிவிப்பு தர வேண்டும். பதினைந்து தினங்கள் முன் அறிவிப்பு தர வேண்டும். தொண்ணூற்றி ஓராவது கேள்வி, கூட்டுறவு இயக்கத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் Robert Owen. The father of cooperative movement is Robert Owen. தொண்ணூற்றி ரெண்டாவது கேள்வி, T Serv started its functioning in the year. T serve செயல்பட துவங்கிய வருடம் இரண்டாயிரத்தி இரண்டு. தொண்ணூற்றி மூன்றாவது கேள்வி, சங்கம் ஒன்றின் சிறப்பு பேரவை கூட்டம் பதிவாளரிடமிருந்து வேண்டுகோள் வரப்பெற்ற டேஷ் மாதம் அல்லது மாதங்களுக்குள் கூட்டப்பட வேண்டும். ஒரு மாதம் ஒரு மாதங்களுக்குள் கூட்டப்பட வேண்டும். தொண்ணூற்றி நான்காவது கேள்வி, தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்களின் விதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டின் கீழ் எந்த விதி உரிய வயது அடையாத உறுப்பினர்களின் உரிமைகள் மற்றும் பொறுப்புகள் பற்றி பேசுகிறது? விதி இருபத்தி ஆறு, ரூல் நம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ். தொண்ணூற்றி ஐந்தாவது கேள்வி, Which section of T N Cooperative Societies Act nineteen eighty three speaks about cooperative tribunal? Tamil Nadu கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் எப்பிரிவு கூட்டுறவு தீர்ப்பாயம் பற்றி சொல்கிறது? பிரிவு நூற்றி ஐம்பத்தி ஒன்று, செக்ஷன் ஒன் ஃபிஃப்டி ஒன். தொண்ணூற்றி ஆறாவது கேள்வி, In which section of T N Cooperative Act nineteen eighty three speaks about appeals? Tamil Nadu கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் எப்பிரிவு மேல்முறையீடு பற்றி பேசுகிறது? பிரிவு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, section one fifty two. Ninety seven, TAICO Bank commenced its functioning during the year. தாய்கோ வங்கி தனது செயல்பாட்டினை துவங்கிய வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. தொண்ணூற்றி எட்டாவது கேள்வி, இந்தியாவின் முதல் நுகர்வோர் கூட்டுறவு சங்கம் எங்கு உருவாக்கப்பட்டது? The first consumer cooperative society in India was formed in Madras Province, Chennai மாகாணம். சென்னை மாகாணம். தொண்ணூற்றி ஒன்பதாவது கேள்வி, In India the first cooperative societies act came into force in the year. இந்தியாவில் முதல் கூட்டுறவு சங்கம் சட்டம் அமலுக்கு வந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு. நூறாவது கேள்வி, The number of principles of cooperations are. கூட்டுறவு கொள்கைகளின் எண்ணிக்கை ஏழு. நன்றி, வணக்கம்.